Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah Muhammad ibn Abdullah wa ala alihi wa sahbihi wa man tabi'ahum bi ihsanin ila yawmiddin, amma ba'd. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, இலங்கையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய அனர்த்தத்திலிருந்து சிறிது சிறிதாக எங்களுடைய நாடு விடுபட்டு வருகின்ற இந்த காலப்பகுதியிலே சில நாட்கள் நேரலை தவிர்க்கப்பட்டு இன்றைய தினம் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த சந்திப்பிலே அனர்த்தங்களுக்கு பின்னரான உல சமூக பணி தொடர்பான சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக எந்த ஒரு அனர்த்தம் ஏற்பட்டாலும் அடுத்தவர்கள் அதற்காக உதவ வேண்டும், அவர்களுக்காக உழைக்க வேண்டும், அவர்களை ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்காக, பாதிக்கப்பட்டவர்களை ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்காக உழைப்பது எல்லோராலும் செய்யப்படுகின்ற அல்லது திட்டமிட்ட அடிப்படையில் அரச தனியார் நிறுவனங்களால் செய்யப்படுகின்ற ஒரு செயன்முறையாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக அண்மையிலே இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் மிகப்பெரிய விளைவுகளை, மிகப்பெரிய நஷ்டங்களை இலங்கைக்கு கொண்டு வந்திருப்பதை நாம் அறிவோம். சில கிராமங்களில் பெரும்பான்மையான பகுதி நிலத்தால் மூடப்பட்டிருக்கின்ற அல்லது மண்ணின் வார்க்கப்பட்டு மண் சரிவுகளால் மூடப்பட்ட நிலையிலே பலரும் உயிர்களை இழந்து, தங்களுடைய சொந்தங்களை இழந்து, தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து, பெரும் கோடீஸ்வரர்கள் தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்த நிலையிலே எதுவும் இல்லாமல் நிற்கின்ற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்து வருகின்றோம். இதுவரை முழுமையாக இலங்கை விடுபடாவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக விடுபட்டு ஒரு நோமல் நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே உள சமூக பணியிலே நாங்கள் குறிப்பாக எங்களுடைய சகோதரர்களுக்கிடையிலே பாதிக்கப்பட்டவர்கள் பல இனத்தைச் சேர்ந்தவர்கள், சிங்கள சகோதரர்கள், அது மாதிரி இந்து சகோதரர்கள், Muslim கள், கிறிஸ்தவர்கள் என்று பலரும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உல சமூக பணியிலே குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக முயற்சிப்பது ஒரு பெரும் பகுதி. இதிலே இன்னும் ஒரு முக்கியமான பகுதியும் இருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த உல சமூக பணியிலே நாங்கள் செய்ய வேண்டிய அல்லது படித்தவர்கள், உளவளத்துணை டிப்ளோமாக்கள், பட்டப்படிப்புகளை முடித்தவர்கள், அதுபோன்று மார்க்கத்தை கற்றறிந்த உலமாக்கள், இந்த உல சமூக பணியிலே பாதிக்கப்பட்டவர்களுடைய மன நலவுக்காக, மன நலத்திற்காக உழைப்பது அனர்த்தத்தின் பின்னரான செயற்பாடுகளிலே முக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. பொதுவாக அவர்களுக்கு தேவையான உணவு, அவர்களுக்கு தேவையான ஆடை, அவர்களுக்கு தேவையான மற்றுமுண்டான வசதிகளை சமூகத்தில் இருக்கின்ற எல்லோரும் செய்தாலும் அவர்களுடைய மனதிற்கு தேவையான உள நலத்திற்கு தேவையான செயற்பாடுகளை முறைப்படுத்தப்பட்ட அடிப்படையிலே அவர்களுடைய பாதிப்புகளை அதிகரிக்காத வண்ணம் அவர்களுடைய உள நெருக்கீடுகளை அல்லது மன முறிவுகளை அதிகரித்து விடாத வகையிலே மிக நிதானமாக அவர்களுடைய மனதை கட்டியெழுப்புகின்ற, அவர்களுடைய உளநலத்தை பாதுகாக்கின்ற செயற்பாடு என்பது கற்றறிந்தவர்களுடைய, குறிப்பாக எங்களுடைய Muslim சகோதரர்களுக்கு இடையிலே உலமாக்களுடைய முக்கியமான பொறுப்பாக இருக்கின்றது. இந்த பொறுப்பை உணர்ந்து இந்த காலத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கின்ற நேரம் அவர்களுடைய உள நலனுக்காக, அவர்களுடைய மனதை தேற்றுவதற்காக நாங்கள் முயற்சிப்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் அவர்களை சந்திக்கிற நேரம் அவர்களோடு ஈமானிலே முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்ற கலாக்கதருடைய விஷயம் தொடர்பாக அவர்களோடு நாங்கள் பேச வேண்டும். இது அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு. அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னர் எதுவெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கப் போகிறது என்பதை அவன் எழுதிவிட்டான். அவன் எழுதியவைகள்தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா.
நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும், எங்களுடைய சகோதரர்கள் உறவுகள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அல்லாஹு தஆலாவுக்கு தூக்கமோ சிறிய சோர்வோ வருவது கிடையாது. அவன் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லாவற்றையும் அறிந்தவனாக அவதானித்தவனாக அவன் இருக்கின்றான் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே எங்களுடைய சகோதரர்களுக்கு இது அல்லாஹு தாலாவுடைய நாட்டம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்திலே நலவு இருக்கும், அதை நாங்கள் இப்போது அறிந்து கொள்ளாவிட்டாலும் அதிலே நலவு இருக்கும் என்பதை அவர்களை நம்ப வைக்க வேண்டும். அது முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது. அப்போதுதான் அவர்களுடைய உள்ளங்கள் இறைவனோடு தொடர்பட்டு நடந்தவற்றை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு, அல்லது வேறு வழியில்லை, நாங்கள் நடந்தவற்றை நடந்ததாக வைத்துக்கொண்டு அடுத்து கடமையான விஷயங்களை சிந்திக்க வேண்டும் என்ற அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வாழ்க்கைக்கு தயாராவார்கள். இந்த உலகத்திலே எந்த ஒரு இலை வீழ்வதாக இருந்தாலும், ஒரு மரத்திலிருந்து பழுத்த இலை வீழ்வதாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தின் பின்னர்தான் விழுகிறது. அல்லாஹு தாலா அதை அறிகிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்புகிறோம். குர்ஆன் நமக்கு அதை சொல்கிறது. எனவே எங்களுடைய சகோதரர்கள் தூக்கத்தில் இருந்தாலும் அவர்களுக்கான மரணம் எப்படி சம்பவிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா எழுதியிருந்தானோ நாடி இருந்தானோ அது அப்படித்தான் சம்பவித்திருக்கிறது. இந்த உலகம் என்பது நிரந்தரமான ஒன்று அல்ல, இது காணல் நீரை போன்றது. நாம் இந்த உலகத்திற்காக முயற்சி செய்வோம், நடக்கப் போகிறது என்று இருக்கிற நேரம் பக்கத்திலே வந்தால் எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கும். நம்முடைய லட்சியங்கள் மிக பெரியதாக இருக்கும். அந்த ஆசைகளை அடைந்து கொள்வதற்கு முன்னரே மரணம் வந்துவிடும். எனவே அல்லாஹு தாலா ஒருவர் பிறப்பதற்கு முன்னர் அவருடைய ஆயுட்காலத்தை எழுதிவிடுகிறான். அவர் எந்த இடத்திலே எப்போது எப்படி மரணிப்பார் என்று அல்லாஹு தாலா எழுதியிருந்தானோ அப்படி எந்த மாற்றமும் இல்லாமல் அதே நேரத்திலே அவர் மரணிப்பார் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இவைகளை நாம் அவர்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களில் அன்றைக்கு வெளியூரிலிருந்து சந்திக்க வந்தவர்களும் இருப்பார்கள், அந்த ஊருக்கு புதிதாக வந்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அன்றுதான் ஊரிலிருந்து வெளியாகியதால் இதிலிருந்து தப்பியவர்களும் இருப்பார்கள். இவர்களை நாங்கள் இவர்களுடைய சம்பவங்களை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா அவர்கள் இந்த இடத்தில் பாதிக்கப்பட இருக்கிறார்கள், பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள் என்பதனால் தான் இந்த இடத்திற்கு அவர்களை வரவைத்தான். இந்த இடத்தில் இருக்கின்ற சிலருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று அல்லாஹு தாலா நாடியதனால் அதை அல்லாஹு தாலா மிக நுணுக்கமான அடிப்படையிலே அவர்களை பாதுகாத்து அவனுடைய நாட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறான் என்கிற விஷயங்களை அவர்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான பகுதியையும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா மிகவும் இரக்கமுள்ளவன். அவன் யாருக்கும் தீங்கு செய்பவன் கிடையாது. அவன் தீங்கு செய்வதனால் அவனுக்கு எதுவும் நிறைய போவதும் கிடையாது. அடுத்தவர்களுக்கு அருள் செய்வதனால் அவனுக்கு எதுவும் குறைய போவதும் கிடையாது. எனவே அவன் மிகவும் இரக்கமுள்ளவன். அவன் எதை நாடினாலும் அதிலே ஒரு நலவு இருக்கும் என்பதை நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அவர்களை நாங்கள் நம்பச் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹு. அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை நேசித்து விட்டால் அவர்களை சோதிப்பான். ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா. யார் அந்த சோதனையை, இது அல்லாஹு தாலாவிடமிருந்து வந்தது, அல்லாஹு தாலாவே எம்மை படைத்தான், நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமானவர்கள் அல்ல, அவனுடைய நாட்டத்தின் கீழ்தான் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவன் எங்களுக்கு தந்த கால வரையறை முடிகிற போது, எங்களுக்கு அவன் வழங்கியிருக்கின்ற ரிஸ்க் முடிவடைகிற போது நாங்கள் இந்த உலகத்திலிருந்து விடைபெற இருக்கிறோம், செல்ல இருக்கிறோம் என்ற அந்த நம்பிக்கையை ஆழமாக பதித்து கொண்டவர்கள் நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்திலே எங்களுக்கு நலவு இருக்கும் என்பதை பொருந்திக் கொள்வார்கள். அல்லாஹு தாலாவுடைய அந்த நாட்டத்தை யார் பொருந்திக் கொள்கிறாரோ, அந்த சோதனையிலே நலவு இருக்கும் என்று யார் நம்புகிறாரோ அவரை அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கிறார். யார் அந்த நாட்டத்தை புறக்கணித்து அதற்கு எதிராக அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தை கோபிக்கின்ற அடிப்படையிலே நடந்து கொள்கிறாரோ அவரையும் அல்லாஹு தாலா கோபிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் இவைகளை ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக வெள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு மரணிக்கின்றவர்கள், இடிபாடுகளின் கீழே அகப்பட்டு மரணிக்கின்றவர்கள் ஷஹீதுகள் என்ற அந்தஸ்தை பெறுகிறார்கள். புகாரி Muslim இலே வரக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 சாராரை ஷஹீதுகளுடைய அந்தஸ்திலே குறிப்பிடுகிறார்கள். அதிலே 2 அந்தஸ்துக்களை இந்த அனர்த்தத்திலே இடிபாடுகளுக்கிடையிலே மரணித்தவர்கள் அடைகிறார்கள். ஒன்று, சில போது வெள்ளம் அவர்களை தாக்கியிருக்கும், அல்லது சில போது அவர்கள் இடிபாடுகளுக்கிடையிலே அகப்பட்டு இடிபாடுகளுக்கிடையிலே அவர்கள் இருந்ததனால் மரணித்திருப்பார்கள். எனவே இந்த இரண்டு அந்தஸ்துக்களையும் பெற்றவர்களாக இந்த இரண்டு வகையிலே ஷஹீதுகளாக சிலர் மரணித்திருப்பார்கள், சிலர் இந்த இரண்டிலே ஏதாவது ஒரு அடிப்படையில் ஷஹீதாக மரணித்திருப்பார்கள். எனவே அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்திற்காக போராடி மரணிக்க கிடைக்காத வாய்ப்பை அல்லாஹு தாலா இந்த அனர்த்தங்களின் ஊடாக அவர்களுக்கு வழங்கியிருக்கலாம் என்று நாம் அவர்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். இதிலே உங்களுக்கு நாம் பொறுமையாக இருந்தால் நமக்கும் நலவு இருக்கிறது, மரணித்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா இதிலே நலவை நாடி இருக்கலாம். மரணம் என்பது எப்படியோ சம்பவிக்கிறது, அல்லாஹு தாலா சிறந்த அடிப்படையிலே அவனுடைய பார்வையில் சிறந்த அடிப்படையிலே இவர்களுக்கான மரணத்தை வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பாதையிலே வீதி விபத்துக்களால் மரணிக்கிறார்கள், மிக பெரும் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே பலர் மரணிக்கிறார்கள், வீட்டிலே இருந்தவர்கள் எதுவும் காரணம் தெரியாத அடிப்படையிலே மரணிக்கிறார்கள். இப்படி பல வகைகளிலே மரணிக்கிற போது அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுத்திருக்கிற மரணம் ஷஹீத் என்ற அந்தஸ்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புரியப்படுத்த வேண்டும். அப்போது அவர்களுடைய மனம் இலகுவதற்கும் மனம் பண்படுவதற்கும் அவர்களுடைய மனம் நோமல் நிலைக்கு, சாதாரண நிலைக்கு திரும்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்று பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களிடமும் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு கூற வேண்டும். மரணித்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு சொல்ல வேண்டும். இந்த அனர்த்தத்திலே இருக்கின்ற நலவுகளை தங்களுக்கு வழங்குமாறு அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு அவர்களிடம் கூற வேண்டும். அதுபோன்று அவர்கள் தௌபா செய்யுமாறும் இஸ்திக்பார் செய்யுமாறும் ஐங்கால தொழுகையை உரிய நேரத்திற்கு தொழுவதற்கு முயற்சிக்குமாறும் மார்க்க விடயங்களிலே ஈடுபாடு காட்டுமாறும் அவர்களை தூண்டி சமூகமயப்படுத்துவதற்கான நிகழ்ச்சினர்களை, செயற்திட்டங்களை உலமாக்கல் என்ற அடிப்படையிலே நாங்கள் முன்னெடுப்பது, எங்களுடைய சாரார், எங்களுடைய சகோதரர்கள், மார்க்கத்தை கற்றறிந்தவர்கள் முன்னெடுப்பது இந்த காலத்திலே மிகவும் தேவையானதாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த பதிவிலே பாதிக்கப்பட்ட இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சேவைகளிலே, சமூக பணிகளிலே இந்த உள சமூக பணியையும் ஒரு சாரார் முன்னெடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். வல்லோன் அல்லாஹு தஆலா பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நல்ல உள ஆரோக்கியத்தையும் உள நலனையும் வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்வதோடு, அதற்காக உழைக்கின்ற மக்களை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.